வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற ஐந்தாம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டியும் பிறகு கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்து வருகிறது. அன்று நாம் தவற விடாமல் இந்த வழிபாட்டினை பூஜையை மேற்கொண்டால் எல்லா வகையான மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும் நம் வாழ்க்கையில். இது மாதிரி வளர்பிறை சஷ்டியும் கிருத்திகையும் ஒன்றாக சேர்ந்து வருவது எப்போதாவது தான் வரும். அதனால் இந்த கிருத்திகையும் சஷ்டியும் நாம் தவற விடாமல் இந்த பூஜையை வழிபாட்டினை செய்து நற்பலனை நாம் அடையலாம். விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், இருக்க முடியாதவர்கள் இருக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்க ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து இருக்குது. விரதம் இருக்க முடிந்தவர்கள் காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எழுந்து குளித்துவிட்டு பிறகு வீட்டை சுத்தபத்தமாக வைக்க வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு படம் இருந்தாலும் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். வேல் இருந்தாலும் சுத்தம் செய்துவிட்டு பிறகு அபிஷேகம் முடிந்தால் செய்யலாம். இல்லை என்றால் அதை துடைத்துவிட்டு சந்தனம் போட்டுட்டு, படம் இருந்தாலும் அதற்கு சந்தனம் போட்டுட்டு நாம் பூக்களால் அலங்கரித்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாம் ஆறு அகல் தீபம் ஏற்றலாம். அதாவது நெய் தீபம் ஏற்றினால் மிகவும் விசேஷமானது. முடியவில்லை என்றால் நாம் நல்லெண்ணெய் தீபமாவது ஏற்றலாம். ஆறு அகல் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும். ஆறு முகன் அல்லவா அவன். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவன். பிறகு அம்பிகையால் அவன் ஒருவனாக மாறி ஆறு முகனாக நமக்கு காட்சி அளித்தவன். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தாலும் அதை நிறுத்தி நாம் ஆறு ரூபாய், அதாவது ஒரு ரூபாய் காயினை வந்து ஆறு ரூபாயாக எடுத்து அதை நம் மஞ்சள் துணியிலோ அல்லது சிவப்பு துணியிலோ முடித்து போட்டு வைத்துவிட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறியவுடன் அருகில் இருக்கும் கோவிலோ அல்லது முருகன் கோவிலுக்கு நாம் செல்லும் போது அந்த காணிக்கையை நாம் செலுத்தி விட வேண்டும். இது மாதிரி நாம் செய்தால் நிச்சயமாக கண்டிப்பாக நம் வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி முருகனுடைய எளிமையான பாடல்களை நாம் பாடலாம். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ், அதுக்கப்புறமா வந்து சுப்பிரமணிய காயத்ரி மந்திரம், அதுக்கப்புறமா வந்து மூல மந்திரம். நமக்கு எதுவும் தெரியலனா கூட ஓம் சரவணபவ என்று ஆறு முறை, ஒன்பது முறை, நூற்றி எட்டு முறை நாம் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே மூல மந்திரம் அதெல்லாம் என்னென்ன சொல்லணும்னு சொல்லிட்டு முக்கியமான மந்திரங்கள் வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் அந்த பதிவை போய் பார்க்கலாம்.
அதே மாதிரி நாம் வந்து எளிமையான நெய்வேத்தியங்களை வைக்கலாம். பால், பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் கல்கண்டு, தேன் கலந்த பால், அது மாதிரி நாம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நாம் வந்து விரதம் இருந்தவர்கள் வந்து மாலையில் நம்ம என்ன செய்கிறோமோ வீட்டில் எப்படி நம்ம வந்து சமைப்போம்ல, சாதம், பருப்பு, ஏதாவது ஒரு பொரியல், அதை வச்சு கூட நாம் வந்து படையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து விரதம் இருந்தவர்கள் விரதம் இருந்தவர்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லைன்னா நமக்கு என்ன முடியுமோ நாம் வந்து காலையிலே கூட என்ன செய்கிறோமோ, இல்லை சர்க்கரை பொங்கல், பாயசம் அந்த மாதிரி கூட செஞ்சு வச்சுட்டு அதை நாம் சாப்பிட்டுக்கலாம் ஈவினிங்காக.
ஃப்ரெண்ட்ஸ், இணைந்து வருகின்ற சஷ்டியையும் கிருத்திகையையும் தவறவிடாமல் நாம் வந்து இந்த பூஜையை வழிபாட்டை மேற்கொண்டு நாம் வந்து விரதம் இருக்க முடியலைன்னா கூட இந்த பூஜையை நாம் செஞ்சோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக முருகன் அருள் புரிவார். ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் அதை நிறுத்தி நாம் வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends. Bell ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.